Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரனாரின் 67வது நினைவு தினத்தில் நெல்லையில் அவருக்கு திருவுருவ சிலை அமைத்திட வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்திட வேண்டும், பட்டியல் வெளியேற்றத்திற்காக மத்திய அரசுக்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும், இல்லையெனில் வருங்காலங்களில் போராட்டத்தை மேற்கொள்ளப் போவதாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் சமூக விடுதலை போராளி தியாகி இமானுவேல் சேகரனாரின் 67வது நினைவு தினம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் வீட்டில் அலங்கரிக்கப்பட்ட அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தோழர் கண்மணி மாவீரன் அவர்களின் தலைமையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் நளினி சாந்தகுமார் அவர்கள் தியாகி இமானுவேல் சேகரனாரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து வீர வணக்க முழக்கங்களும் முழங்கப்பட்டன.
சம நீதி போராளிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம். குலத்தின் மாவீரன், எங்கள் தாத்தா இமானுவேல் சேகரனாருக்கு பேரர்கள் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். இமானுவேல் சேகரனாரை தமிழர்கள் நாங்கள் மறக்க மாட்டோம். போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், சம உரிமையை வென்றெடுப்போம். சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி
இமானுவேல் சேகரனாருக்கு
இமானுவேல் சேகரனாருக்கு
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
மருத நிலத்தின் மாவீரன்,
மருத நிலத்தின் மாவீரன்,
தமிழ் குலத்தின் மாவீரன்,
தமிழ் குலத்தின் மாவீரன்,
எங்கள் தாத்தா இமானுவேல் சேகரனாரை,
எங்கள் தாத்தா இமானுவேல் சேகரனாரை
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ்
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சம நீதி போராளிக்கு,
சம நீதி போராளிக்கு,
சாதி ஒழிப்பு போராளிக்கு, சேகரனாருக்கு, தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம். இமானுவேல் சேகரனாரை தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம்.
தமிழர்கள் நாங்கள் வணங்குகின்றோம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
இமானுவேல் சேகரனாரை வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம்.
இமானுவேல் சேகரனாரின் தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு, இமானுவேல் சேகரனாருக்கு திருநெல்வேலி மாநகரத்தில் திரு உருவ சிலையை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, இமானுவேல் சேகரனாருக்கு திருநெல்வேலி மாநகரத்தில் திரு உருவ சிலையை அமைத்துக் கொடு,
உரிமையோடு கேட்கின்றோம்.
உரிமையோடு கேட்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இமானுவேல் சேகரனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
இமானுவேல் சேகரனாருக்கு
மருத நிலத்தில் மாவீரன்
மருத நிலத்தில் மாவீரன்
இமானுவேல் சேகரனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
இமானுவேல் சேகரனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ்.
இந்த நிகழ்வில் மாநகர இளைஞரணி இணைச் செயலாளர் மணிமாறன், மகளிரணி செயலாளர் ஆனந்தம், மகளிரணி தலைவி வசந்தி, நிர்வாகிகள் சின்னத்துரை பாண்டி, மாணவரணி செயலாளர் பொன்முருகன், கண்மணி சர்மிளா, பரமசிவம், தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி புல்லட் ராஜா, அதிமுக நிர்வாகி டேனிஷ், கட்டட தொழிலாளர் மாவட்ட தலைவர் முத்துக்குமார், மகாராஜன் மற்றும் பலர் கலந்து கொண்டு தியாகி இமானுவேல் சேகரனாரின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் பரபரப்பான பேட்டியை அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு 67வது நினைவு நாளை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திருநெல்வேலியில் வைத்து அவருக்கு நினைவு நாளை நாங்கள் இன்று கொண்டாடினோம். தனது 33 வயதிலே தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தன் உயிரை ஈந்த மிகப்பெரிய போராளி, இளம் போராளி என்று நாங்கள் வீர வணக்கம் செலுத்தினோம்.
சமநீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் நினைவு நாள் இன்று 67வது நினைவு நாள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தமிழர்கள் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி வருகிறார்கள். இன்றைக்கு அமைச்சர் பெருமக்கள் இன்றைக்கு பரமக்குடியில் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு வீர வணக்க நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு நெல்லை மாவட்டம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இன்று எனது தலைமையில் மாநில துணை பொதுச்செயலாளர் நளினி சாந்தகுமாரி அவர்களின் மலர் வாளையம் வைத்து இன்றைக்கு வீர வணக்கம் செலுத்துகிறார்கள். இமானுவேல் சேகரனுடைய நினைவு நாள் இன்றைக்கு என்ன ஒரு கோரிக்கை என்னன்னா, நாங்கள் நீண்ட நாள் இமானுவேல் சேகரனுக்கு தமிழக அரசிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம். இமானுவேல் சேகரனுடைய பிறந்த நாளும் நினைவு நாளும் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் சொல்லி எங்கள் கோரிக்கை. அதை வந்து தமிழக அரசு சில மாதங்களுக்கு முன்னாடி அவருடைய பிறந்த நாளை மட்டும் அரசு விழா என்று அறிவிச்சிருக்கிறார்கள். அவருடைய நினைவு நாளை தான் மிகப்பெரிய அளவுக்கு தமிழர்கள் எழுச்சியாக லட்சக்கணக்கான பேர்கள் கூடி அதை அனுசரிச்சுட்டு வராங்க. அந்த நினைவு நாளை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கொள்கிறோம். அதனால விரைவில் தமிழக முதல்வர் வந்து அதை பரிசீலித்து அந்த நினைவு நாளும் சேர்த்து அவர் அரசு விழாவாக அறிவிக்கணும். பல தலைவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. பிறந்த நாளுக்கும் அரசு விழா எடுக்கிறாங்க, நினைவு நாளுக்கும் அரசு விழா எடுக்கிறாங்க, ரெண்டும் சேர்த்தே எடுக்கிறாங்க. அதை போல இமானுவேல் சேகரனுக்கும் அந்த அரசு விழாவை சேர்ந்து எடுக்கணும்னு சொல்லி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை, நீண்ட காலமாக கோரிக்கை. தேவேந்திர குல மக்களை வந்து எஸ்சி பட்டியலிருந்து விடுவிக்க வேண்டும் சொல்லி அந்த கோரிக்கையும் இருக்குது. அவங்க பேரை மட்டும் மாற்றிட்டு எஸ்சி பட்டியலிருந்து தேவேந்திர குல மக்களை விடுவிக்காம இந்த அரசு அப்படியே வச்சிருக்கு. வருங்காலத்திலாட்டும் இந்த தேவேந்திர குல மக்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு தேவேந்திர குல மக்களை எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி வேற பட்டியலை சேர்த்து சாதியின் அடிப்படையில் கணக்கெடுத்து அவருக்கு இடஒதுக்கீடு வழங்கும் என்று இந்த தமிழக அரசை இந்த இமானுவேல் சேகரன் நினைவு நாளில் இந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அதேபோல் அவருக்கு அரசு விழா தமிழக அரசு அறிவிச்சிருக்குது. ஆனால் தொடர்ந்து இமானுவேல் சேகரனுக்கு தென் மாவட்டத்துக்கு 20 மாவட்டத்துக்கு மேலே தேவேந்திர மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த மாவட்டத்தில் அரசின் சார்பில் இமானுவேல் சேகரனுக்கு சிலை இல்லை ஒரு மாலை போடுவதற்கு. அதேபோல் திருநெல்வேலி மாநகரத்துக்கு இமானுவேல் சேகரனுக்கு தமிழக அரசின் சார்பில் அவருக்கு திருவுருவ சிலை அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசையும் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தையும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வலியுறுத்துகிறது.
இந்த தேவேந்திர குல மக்களின் கோரிக்கையை இந்த அரசு செவிசாய்க்குதா, பார்க்குறாங்களா?
எங்களுடைய அரசு அதான் அரசுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை வந்து தேவேந்திர குல வேளாளர் எஸ்சி பட்டியலிருந்து விடுவிக்கணும்னு சொல்லி கோரிக்கை. ஆனால் அந்த கோரிக்கை அதை விட்டுட்டு பேரை மட்டும் மாத்தாங்க. இமானுவேல் சேகரனுக்கு அரசு விழாவாக பிறந்த நாள் நினைவு நாள் அரசு விழா சொல்லுதோம். பிறந்த நாள் அரசு விழா வச்சுட்டு இறந்த நாளை விட்டுருந்தாங்க. இப்படி கோரிக்கையில மாறி மாறி தான் தமிழக அரசு எங்களை இது பண்ணுது. எங்களுடைய கோரிக்கை என்னமோ அந்த கோரிக்கையை நிறைவேற்றணும். கோரிக்கையில வந்து இமானுவேல் சேகரனுக்கு அந்த நினைவு நாள் சேர்க்கணும். தேவேந்திர மக்கள் வந்து எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி அவங்களை தேவேந்திர குல வேளாளர் தேவேந்திர குல வேளாளர்னு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் பேர் தான் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த பட்டியலிருந்து வெளியே ஏற்றணும். அதனால அந்த கோரிக்கை இருக்குது. அதை கண்டிப்பாக தமிழக அரசு மத்திய அரசுக்கு வலியுறுத்தணும். தமிழக அரசு தான் மத்திய அரசுக்கு வலியுறுத்தணும். அது தமிழக அரசு இதை இன்னும் வந்து கண்டுகொள்ளாமல் இருக்குது. வருங்காலத்திலான இந்த அரசு வந்து அதை சரி பண்ணி மக்களுடைய கணக்கெடுப்பு எடுத்து இந்த சமுதாயத்துடைய கணக்கெடுப்பு எடுத்து இப்போ உள்ளிட ஒதுக்கீடுல ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளிச்சிருக்குது. அது தவறான தீர்ப்பு. அந்த தீர்ப்பை மறுபடி அதை வாபஸ் பெறணும் தான் இதை நாங்கள் சொல்லுகிறோம். ஏன்னா வந்து உள்ளடக்கிற வந்து 3% இடஒதுக்கீடு வந்து அது தமிழக அரசு வந்து ஒரு சமூகத்துக்கு மட்டும்தான் கொடுக்குது.
அந்த 3% இடஒதுக்கீடும் போக, அது போக மற்ற வந்து இந்த 17, 15% இடஒதுக்கீடும் உள்ள வராங்க. அதனால வந்து அவங்களுக்கு 3% இல்லை 6% கொடுத்தது கொடுக்கட்டும். ஆனால் வந்து இதுல இருந்து எடுத்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றோம். எங்களுக்கு தேவேந்திர மக்களுக்கு வந்து குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவங்களுக்கு மக்கள் தொகை என்ன இருக்கோ அதுக்காக 5ஓ 10ஓ இட ஒதுக்கீடு வழங்கணும் என்று தமிழக அரசை நாங்கள் வலியுறுத்துறோம்.
இப்போ இடையில நீங்கள் பட்டியல் வெளியேற்றத்துக்கு போராட்டங்கள்லாம் மேற்கொண்டுட்டு இருந்தீங்க.
நடத்தணும். ஆமாம்,
ஆனால் இப்போ அந்த மாதிரி போராட்டம்லாம் இல்லையே, வருங்காலங்களில் ஏதாவது போராட்டங்கள்?
இல்லை போராட்டம் நடந்துட்டு தான் இருக்கு. கோரிக்கை இருந்துகிட்டு தான் இருக்கு. மக்கள் போராடிட்டு தான் இருக்காங்க. அந்தந்த மாவட்டத்தில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் போராடிட்டு வராங்க. அது வந்து வெளியே பெரிய அளவுக்கு வலிமையாக இருந்து நாங்கள் வந்து தேவேந்திர வேளாளர் அரசாணை கேட்டதுனால அதையும் சேர்த்து கேட்டதுனால அது வேளாளர் மட்டும் அறிவிச்சிட்டாங்க. தேவேந்திர வேளாண் அரசாணை மட்டும் அறிவிச்சனால இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை எல்லா பக்கமும் நடந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு பரமக்குடியிலாம் அதை வலியுறுத்தி தான் அனைத்து பேரும் பேர் பலகை பிடித்து கொண்டு இன்னைக்கு அந்த முழக்கத்தோட தான் போறாங்க. அதனால எங்களை வந்து எஸ்சி பட்டியலிருந்து விடுவிக்கணும்னு சொல்லணும். ஏன்னா வந்து சமூகத்துக்குள்ள வந்து ஏகப்பட்ட மோதல் வருகிறது. அதனால வந்து இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை, எதை ஒதுக்கீடுல 18% 19% வந்து இவங்க வந்து கருணாநிதி வந்து அவர் வந்து 3% கொடுக்கறதுனால தான் இந்த பிரச்சனை வருது. 3% தனியாக கொடுத்துருக்கணும். இதுல இருந்து எடுத்து கொடுத்துட்டு அதை வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல வச்சிருக்காரு, ஏழை வச்சிருக்காரு. அதனால வந்து மக்கள் வந்து இதுல வந்து இந்த ஆதிதிராவிட சொல்ற மக்களோ தேவேந்திர மக்களோ இந்த இடஒதுக்கீடுல உள்ள போக முடியல, எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, எல்லாமே அவங்களுக்கு போயிருது. அதனால அவங்க போனா தப்பு சொல்ல, ஏன்னா இதுல இருந்து எடுத்து கொடுக்கூடாது, நீங்க தனியா விடுங்கன்னு சொல்றோம். அதனால வந்து அதுக்காக மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் கண்டிப்பாக நடத்துவோம். ஆனால் அதுக்காக அரசு அதை அறிவிக்கணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சரி.
நன்றி.